ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? கடந்த 5 மாதங்களும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த 6வது மாதத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த 6வது மாதத்திற்குள்ளாய் எங்களை பிரவேசிக்க பண்ணின தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். 5 மாதங்களும் குறைவின்றி நடத்தி ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலே, தொழிலிலே, திருமண காரியங்களிலே அப்பா கூட இருந்து இந்த மாதத்திலும் நீர் பொறுப்படுத்தி நடத்தும்படியாக, நீரே குடும்பத்தின் தலைவராய் இருக்கும்படியாக இந்த மாதத்தை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றிலும் குறைவின்றி நிறைவாக்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாம் தெய்வாதி தேவன் நம்ம கூட 5 மாதங்களும் இருந்து இந்த 6வது மாதத்தை தேவன் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த மாதத்திலும் நம்முடைய காரியங்கள் என்னென்ன காரியங்களாம் தடைப்பட்டதோ எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் செயல்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். இந்த மாதத்திலும் கூட நீங்க என்ன காரியத்தை விரும்பி தேவனுடைய சமூகத்திலே கேட்டுக்கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். எதெல்லாம் தெய்வ சமூகத்துல நீங்க விரும்பி கேட்கிறீங்களோ அதை இந்த மாதத்துல நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. சாலமோன்ட்ட ஆண்டவர் தான் சொல்றாரு. தரிசனத்துல அவர் கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த நாள்ல என்ன விரும்புறியோ அதை என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு உங்களையும் பார்த்து ஆண்டவர் அதை தான் சொல்றாரு. நீ எந்த காரியத்தை விரும்புகிறாயோ மகனே மகளே, நான் அதை கொடுக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறேன். நீ விரும்புகிற காரியத்தை என்னிடத்தில் கேள் என்று சொல்லுகிறார். இங்கே பார்க்கிறோம், நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே எதை விரும்பி கேட்கிறீர்களோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கீங்க. நீங்க குறை உள்ளவர்கள் அல்ல, நிறை உள்ளவர்கள். நீங்கள் ஐஸ்வர்ய சம்பந்தரின் பிள்ளைகளா இருக்கிறபடியினாலே இந்த மாதத்துல நீங்க எதை விரும்பி கேட்டாலும் அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த நாளிலே வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அந்நேரமே அவளுடைய மகள் ஆரோக்கியமானாள் என்று சொல்லி பார்க்கிறோம். நீ விரும்புகிறபடியே உனக்காக கடவது. ஒரு புறஜாதியான ஸ்திரியை பார்த்தே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்று சொல்லி அவளுடைய விசுவாசத்தை அங்கு வர்த்திக்க பண்ணுகிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் உன் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக நீங்க என்ன காரியத்தை விரும்புறீங்களோ அதை செயல்படுத்த போகிறார். முதலாவது பார்க்கிறோம், உபத்திரவங்களிலிருந்து தேவன் விடுதலை கொடுக்கிறார். என்னென்ன காரியங்களை நீங்கள் உபத்திரவப்படுறீங்களோ அந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுக்க முடியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 34:17. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்தும் நீங்களாக்கி விடுகிறார். நீங்க தேவனுடைய சமூகத்துல எதெல்லாம் விரும்பி கேட்குறீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் தேவன் ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு உபத்திரவம், கடன் என்கிற உபத்திரவம் உன்னை சுற்றி வளைத்து கொண்டு இருக்கிறதா? இன்றைக்கு அந்த உபத்திரவத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுக்க போகிறார். அதே ராஜாக்களுடைய புஸ்தகத்துல வாசித்து பார்க்கும்போது ஒரு ஸ்திரீ அங்கு வந்து எலிசா தீர்க்கதரிசியில சொல்றா, நான் கடன் பிரச்சனையில என் பிள்ளைகளை அடிமையாய் கொண்டு போயிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் நான் கடந்து வந்திருக்கிறேன் ஆண்டவரே. இதனால என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய கணவனோ ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியம் செய்பவன். இந்த நாட்கள் அவர் இறந்து போய்விட்டார். நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லும்போது அவர் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்லி கேட்டு, ஒரு குடம் எண்ணெயை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லி அவள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவளுடைய வார்த்தையை அந்த எலிசா தீர்க்கதரிசி கேட்டு அந்த இடத்திலே அவள் அங்கு ஒரு அற்புதத்தை காணும்படியான காரியத்தை செய்கிறார். அந்த ஒரு குடம் எண்ணெய் அவள் கடனை அடைத்து இந்த நாளிலே அவள் ஜீவனம் பண்ணும்படிக்கான காரியத்தை செய்தது. அவளுடைய கடன் என்கிற உபத்திரவம் அங்கு மாறி போனதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கடன் பிரச்சனையோடு சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? உனக்கு வாசலே திறக்கப்படவில்லை என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? உனக்கான வாசலை திறக்கிறவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். உன்னோடு கூட செயல்படும்படியாக, உன்னோடு கூட இடர்படும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வியாதி என்கிற உபத்திரவத்தில் நீ சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? அந்த வியாதிங்கிற உபத்திரவம் உன் சரீரத்தை விட்டு அகன்று போக போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 22:24.
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவன் கேட்டருளினார். தம்மை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்டருளினார் என்று சொல்லி வேதவசனத்தை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து கூப்பிடும்போது ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் பலவிதமான அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். 1987ஆம் ஆண்டு என்னுடைய தாயாருக்கு எலும்புல கேன்சர் என்கிற வியாதி வந்தது. அப்ப அந்த கேன்சர் வியாதியை குணமாக்க முடியாத ஒரு சூழ்நிலை. 6 மாதங்கள் தான் உயிரோடு இருப்பார்கள் என்று சொன்னார்கள். வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியும் அவர்களுக்கு அந்த புண்ணை ஆறவில்லை. கால்களில் கைகள்லாம் பெரிய பெரிய கட்டிகளாக வந்து அது உடையக்கூடிய தருணத்தில் இருந்தது. அந்த வேளையில ஆண்டவரை நோக்கி நாங்கள் கூப்பிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். டாக்டர் சொல்லுவாங்க, கையில இருக்க கட்டி உடஞ்சிருச்சுன்னா அதுக்குள்ள இருந்து புழு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாருடைய ஜெபமும் எப்படி இருந்தது? ஆண்டவரே, இந்த கட்டி உடையணும், உள்ள இருக்கிற சீல்களெல்லாம் பிதுக்கப்பட்டாதான் இவங்க சுகமாவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் ஜெபம் பண்ணாங்க. ஆனா ஆண்டவர் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு அவர்களுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுத்தார். இன்று வரைக்கும் அவர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. வயிற்றுக்குள்ள இருந்து புழு கொத்து கொத்தா வரும், கையிலிருந்து புழுக்கள் வரும். அந்த புழுக்கள் வந்தாலும் கூட ஆண்டவர் எங்களோடு கூட ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி. அந்த வார்த்தை எங்களுக்கு கிடைக்க பெற்ற பிறகுதான் அந்த இடத்துல புழுக்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் நாங்கள் விசுவாசத்திலே தளராதபடிக்கு தேவனை இறுக பற்றி பிடித்து கொண்டு ஜெபித்த போது தேவன் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கும் அந்த உபத்திரவம் எங்களை விட்டு நீங்கி போயிற்று. அது நிமித்தமே இன்றைக்கு நாங்கள் உங்கள் முன்பாக ரட்சிக்கப்பட்டவர்களாக ஆண்டவருக்கென்று ஊழியத்தை செய்யும்படியாக நாங்கள் கடந்து வந்து நிற்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாத தேவனாய் இருக்கிறபடியினாலே இந்த நாளிலும் ஆண்டவர் அவர்களுக்கு பரிபூர்ண விடுதலை கொடுத்து 40 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் சுகமாய் இருக்கிறாங்க. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்டு உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். சாலமோன் ஞானத்தோடு கூட கேட்டார், ஆண்டவரே, இந்த ஜனங்களை ஆள்வதற்கு எனக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி கேட்டபடியினாலே ஆண்டவர் ஞானத்தை மாத்திரமல்ல ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். இன்றைக்கு உங்களையும் அப்படிப்பட்ட நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எதிலெல்லாம் குறைவுபட்டு இருக்கீங்களோ அந்த குறைவுகளையெல்லாம் தேவன் நிறைவாக்கி உங்களை ஆளுகை செய்து வழி நடத்தப் போகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டருளுகிறவராய் இருக்கிறார். நமக்கு விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நம்மை கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் வியாதியின் படுக்கையை அவர் இந்த மாதத்திலே மாற்றி போட போகிறார். உன் கடன் பிரச்சனையிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகிறார். நீங்க பயப்படாதீங்க. எல்லா உபத்திரவங்களையும் நீக்கி நீங்கள் என்ன காரியத்திற்காக விசுவாசித்து தேவனுடைய சமூகத்துல கேட்கிறீர்களோ அந்த காரியத்தை அப்படியே செயல்படுத்தி உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிறையா. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்கணும் ஆண்டவரே, அதற்குரிய பண தேவைகள் ஒருபுறம், காலேஜில் சேர்க்க வேண்டிய காரியங்கள், காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும் ஆண்டவரே. எல்லா பண தேவைகளையும் சந்திங்க. உம்முடைய பிள்ளைகள் கைடிச்சிற எல்லா பிரயாசத்திலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் உன்னதத்திலிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்க இசப்பா. இந்த நாளை திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடவுதுன்னு சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் விரும்புகிறபடி இவர்களுக்கு கொடுத்து ஆண்டவரே நீ துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காய் நன்றி செலுத்துறோம். எதையெல்லாம் விரும்பி கேட்கிறார்களோ அத்தனை ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆளுகை செய்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.